சென்னையில் தடையை மீறி போராட்டம் நடத்துவதற்கு புறப்பட்ட தமிழிசை சவுந்தரராஜனை காவல்துறையினர் கைது செய்த காட்சிகளே இவை. டாஸ்மாக் தலைமை அலுவலக முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பாஜக நிர்வாகிகள் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டனர். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்திலிருந்து போராட்டம் நடத்த வெளியே வந்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனை காவல்துறையினர் கைது செய்தனர்.
I won't go separately. I wanted everyone to come with me. So they அங்கதான் போறாங்களா? அப்ப எல்லாரையும் கூட்டிட்டு போனோம்.
இதேபோன்று எழும்பூரில் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட வந்த பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், கருநாகராஜன், அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். தலைமைச் செயலகத்திலிருந்து போராட்டம் நடக்கும் பகுதிக்கு சென்ற பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வானதி சீனிவாசன், சரஸ்வதி ஆகியோரும் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். டாஸ்மாக் முறைகேட்டை கண்டித்து தலைமைச் செயலகம் முன்பு பாஜகவினர் திடீரென போராட்டத்திலும் ஈடுபட்டனர். டாஸ்மாக் ஊழல் புகார் தொடர்பாக முதலமைச்சர் வீட்டையும் முற்றுகையிடுவோம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் மதுபான விற்பனையில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கலாம் என்று அமலாக்கத்துறை அண்மையில் தெரிவித்திருந்தது. இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய கோரியும் டாஸ்மாக் முறைகேடுகளை கண்டித்தும் சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவித்திருந்தார். இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தடையை மீறி போராட்டம் நடத்த வந்தவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னை பனையூரில் உள்ள இல்லத்திலிருந்து போராட்டம் நடக்கும் இடத்திற்கு புறப்பட்டுச் சென்ற அண்ணாமலையை அக்கறை பகுதியில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாஸ்மாக் மது விற்பனையில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்திருக்கலாம் என்று குற்றம் சாட்டினார்.
முதலமைச்சருடைய நடவடிக்கை பிஹேவியர் ருபி சிம்பல்ல இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும்? எதற்காக கடந்த ஒரு மாத காலமாக பதட்டத்தில் இவ்வளவு வேலை செய்யறார்? இவ்வளவு பயந்து போய் ஏன் முதலமைச்சர் இருக்கணும்? அதை பார்க்கும் பொழுது தெல்ல தெளிவாக தெரிகிறது முதலமைச்சருக்கு இதுல நேரடி சம்பந்தம்.
பாஜக மீதான பயத்தின் காரணமாக போராட்டம் தடுக்கப்படுவதாக அண்ணாமலை விமர்சித்தார்.
ஏப்ரல் முதல் வாரத்தில் டாஸ்மாக் கடைகளை பூட்டு போட்டு போராட்டம் நடத்தவுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்ற அண்ணாமலை போலீசாரால் கைது செய்யப்பட்டு அக்கறை அருகே மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டார். மாலை 6 மணிக்கு மேலாகியும் விடுவிக்காததால் காவல்துறையினருடன் அண்ணாமலை வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ஏன்னா நான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தேன். கேல்கட்டா நான் 3 பிளைட்டை விட்டுருக்கேன். ஒரு முக்கியமான கட்சி வேலை இருக்கு, 3 பிளைட்டை விட்டுருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்தேன், என் கூட ஏர்போர்ட் வரைக்கும் அனுப்புங்க. என் பொறுமையை சோதிக்காதீங்க சார். போலீஸ்க்கு மரியாதை கொடுக்குற அரசியல்வாதினால பார்த்துக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினர் விடுவிக்கப்பட்ட நிலையில் செய்தியாளர்களை அண்ணாமலை சந்தித்தார். அப்போது காவல்துறை மீது நம்பிக்கை இழந்துவிட்டதாக தெரிவித்தார்.
ஏப்ரல் முதல் வாரத்துல ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் டாஸ்மார்க்கினுடைய கடையை மூடி பூட்டு போட போறோம். இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த 15 நாட்களுக்குள்ள 2 தேதியில் நடக்கும்.
பாஜக தொண்டர்கள் யாரும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம் எனவும் அண்ணாமலை கேட்டுக் கொண்டார்.